அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். பிள்ளையார் காகமா வந்து அகத்தியரோட கமண்டலத்தை கவிழ்க்க காவிரி நதி உருவானது அப்படின்றது நம்ம எல்லாருமே அறிவோம். அதே மாதிரி மணிமேகலை காப்பியம் சொல்ற பொன்னி நதியோட கதை என்ன, ஆடி பெருக்கில் காவிரியை ஏன் கொண்டாடுறோம், அன்னைக்கு நிகழ்கிற அபூர்வ வழிபாடுகளோட தாத்பரியங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி மாதம் ஆன்மீக மாதம். ஆடி மாதம் அம்மன் அவதரித்த நாளாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் காவிரி தாய்க்கு நன்றி செலுத்துகிற விதமாக ஆடிப்பெருக்க கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆடி 18 அன்னைக்கு காவிரி தாய் அனைத்து நீர்நிலைகளிலும் நிறைஞ்சு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கோட காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஆடி 18ஆம் நாளை ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஆடிப்பெருக்கு தமிழக ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுறதை குறிக்கிற பண்டிகை. பெருக்கு என்றால் பெருக்குதல் அப்படின்னு பொருள்படும். இந்த நாளில் தொடங்குற செயல்கள், வாங்கும் பொருட்கள் பல மடங்கு பெருகும் என்பதனால இந்த நாளை ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி பெருக்கின 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாசத்துல 18வது நாள் என்ற நாளின் எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு நடத்தப்படுற ஒரே விழா இதுவாகும். ஆடி பட்டம் தேடி விதை. விளை நிலங்கள்ல முதல் மழையை கொண்டு வரும் மாதம் ஆடி. கோடை வெப்பத்தை தணித்து பருவமழை ஆரம்பிக்கும் காலம் ஆடி மாதம் அப்படின்றதுனால நம் முன்னோர்கள் ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு பழமொழியே வச்சிருக்காங்க. ஆடி பெருக்கு நாளில் விதைச்சா தை பொங்கலுக்கு அறுவடை செய்யலாம் அப்படின்றது தமிழர்களோட வழக்கமாகும். எனவே விவசாயத்திற்கு ஆதாரமாக விளங்குற ஆறு, ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளில் போற்றும் விதமாக தமிழர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுற விழா இந்த ஆடிப்பெருக்கு. தென்மேற்கு பருவத்தில் ஆற்றின் நீர்ப்படி இடங்களில் பெய்த மழையினால ஆறுகள் புதுப்புனல் பெருகி வரும். இதனையே ஆற்றுப்பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு கொண்டாடுறதுக்கு பல்வேறு வரலாற்று காரணங்களும் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. 18 என்ற எண் ஜெயத்தை, அதாவது வெற்றியை குறிக்குது. மகாபாரதத்துல 18 பர்வங்கள், பகவத்கீதையில 18 அத்தியாயங்கள், சபரிமலையில 18 படிகள் இதன் அடிப்படையில தான் அமைஞ்சிருக்கு. இந்த முறையில நீர் பெருக்கெடுத்து ஓடும் நதிக்கரைகள்ல 18 படிகளை அமைச்சு நம் முன்னோர்கள் உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை அளிக்கிற காவிரி முதலான நதி நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்துற விதமா ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடுறாங்க. புராணங்கள் கூறும்படி ஆடி 18 அப்படின்றது மகாபாரதத்தில் நடைபெற்ற குருஷேத்திர போரோட இறுதி நாளா 18வது நாளை குறிக்குது. குருஷேத்திர போரோட முதல் நாள் பாண்டவர் படைகள் அபிமன்யுவால காக்கப்படும் பீஷ்மரின் அம்புகளால பலத்த சேதம் அடைந்தது.
உத்ரனும் சுவேதனும் சல்லியானாலும் பீமராலும் கொல்லப்பட்டனர். பாண்டவர் படைகள் முதல் நாள் போரில் படுதோல்வி அடைந்ததை சரிக்கட்ட பீஷ்மரை கொல்ல அணிவகுத்தனர். ஆனா கௌரவ படைகள் பீஷ்மரை காத்து நின்று போரிட்டது. பீஷ்மரை கொல்ல சிகண்டிய போர்க்களத்துல பீஷ்மருக்கு எதிராக நிறுத்தி போரிட்ட கிருஷ்ணரோட ஆலோசனையின்படி சிகண்டிய பீஷ்மருக்கு எதிராக போரிட போர்க்களத்துக்கு அனுப்புனாங்க. இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிகண்டியின் பின் இருந்து அர்ஜுனன் தனது அம்பு மழையால பீஷ்மரோட உடலை சல்லடையாக துளைத்தெடுத்து அம்பு படுக்கையில் கிடத்தினான். இப்படி தொடர்ந்து 15 நாள் போர் நடக்க ஒவ்வொருவராக போரில் இறந்து கொண்டே வந்தனர். 16ஆம் நாள் போர்ல கௌரவர்களோட தலைமை படை தலைவராக கர்ணன் நியமிக்கப்பட்டான். கர்ணனோட தேரை சல்லியன் ஓட்டினார். கர்ணன் போரில் லட்சக்கணக்கான பாண்டவர்களை கொன்றான். அர்ஜுனன் தனது கூர்மையான அம்புகளால் கர்ணனின் தாக்குதலை தடுத்து நிறுத்தினான். கர்ணன் தர்மரையும் சகாதேவனையும் போரில் வென்றாலும் தன் தாய் குந்திக்கு வழங்கி வரத்தின்படி கொல்லாமல் விட்டுவிட்டான். ஆயிரக்கணக்கான பாண்டவர்களை தனது கூரிய அம்புகளால கொன்று பின் அர்ஜுனனை கொல்ல அம்பு மழை பொழிந்து கடுமையாக போரிட்டான் கர்ணன். ஒரே நேரத்துல கர்ணன் அர்ஜுனனை கொல்ல அர்ஜுனனின் கழுத்துக்கு குறிவைத்த நாகபானத்தை ஏவி விட்டான். அப்போ பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரை ஒரு அடி கீழே அழுத்தினார். அர்ஜுனனின் தேர் பூமிக்கு கீழே ஒரு அடி இறங்கியது. அதனால கர்ணன் ஏவிய நாகபானம் அர்ஜுனனின் கழுத்தை தாக்காம அவனின் தலைக்கவசத்தை தாக்கியதுனால அர்ஜுனன் தலைக்கவசம் மட்டுமே கீழே விழுந்தது. கிருஷ்ணனின் போர் தந்திரத்தால் அர்ஜுனன் உயிர் பிழைத்தான். குருஷேத்திர போரின் இறுதியில் கர்ணன் தேர்ச்சக்கரம் சகதியில் மாட்டிக் கொண்டது. கர்ணன் தேரை சகதியில் இருந்து மீட்கும் நேரத்துல கிருஷ்ணன் அர்ஜுனனை கர்ணனின் மீது அம்புகள் ஏவ சொன்னாரு. இந்திரன் கர்ணனின் கவச குண்டலங்கள் தானமாக பெற்றுக்கொண்டதுனால தெய்வீக கவசம் இல்லாத கர்ணன் மீது செலுத்தப்பட்ட அர்ஜுனனின் கூரிய அம்புகள் கர்ணனின் நெஞ்சை சல்லடையா தொலைச்சது. அதனால கர்ணன் போரில் மடிந்தான். அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநாட்டப்பட்ட இந்த நாள் தான் 18ஆம் அழைக்கப்படும் ஆடி 18ஆம் நாளாகும்.
போர் என்று
பாண்டவர்கள் போர்ல இறந்த தங்களது உறவினர்களுக்கு திதி கொடுத்த தினமே ஆடி 18 விழா. நோன்பு மகாபாரத போர் ஆடி 1 அன்று துவங்கி ஆடி 18 வரை 18 நாட்கள் நடைபெற்றது. போரின் முடிவுல பாண்டவர்கள் கௌரவர்களை வென்று அரசுரிமை பெற்றனர். பாண்டவர்கள் போரில் இறந்த தங்களது உறவினர்களுக்கு திதி கொடுத்த தினமே ஆடி 18 விழா.
ஆடிப்பெருக்கு அப்படின்றது அற்புதங்கள் நிகழும் ஒரு திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடிப்பெருக்கு அப்படின்றது ஆற்றுப்படுகையில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான தமிழ் திருவிழாவாகும். ஆடிப்பெருக்கு அப்படின்றது 18ஆம் பெருக்கு அப்படின்னும் அழைக்கப்படுது. நாம் ஏன் இந்த ஆடிப்பெருக்கை கொண்டாடுறோம் அப்படின்னா, மனித குலத்திற்கு பரிசாக இருக்கிற நீரோட உயிர் வாழும் குணங்களுக்கு மரியாதை நிமித்தமாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது. இயற்கை தாய் அம்மன் தெய்வங்களின் வடிவத்தில் மக்களால் வணங்கப்படுறாங்க. இந்த நேரத்தில் காவிரி நதிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறாங்க. ஒரு வகையில் இயற்கையின் கருணை, அமைதி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை பொழுந்ததற்கு நன்றி சொல்ல வேண்டும். அதனால் நம் முன்னோர்கள் இந்த வழிமுறையை பின்பற்றுறாங்க. நீர் சடங்கு முக்கியமாக தமிழக பெண்களால் செய்யப்படுது. அவங்க ஏரிகள் மற்றும் மாநிலத்தோட அனைத்து வற்றாத நதி ஆதாரங்களையும் வணங்குறாங்க. இது தென்னிந்தியாவில் ஒரு தனித்துவமான நிகழ்வு மற்றும் தமிழகத்தின் குறிப்பிடத்தக்க திருவிழாவாகும். ஆடிப்பெருக்கு நிகழ்ச்சியில திருமணமாகாத பெண்கள் சமூகத்தின் திருமணமான பெண்களுடன் சடங்குகள் மற்றும் பூஜைகள் செய்கிறாங்க. சடங்குகளின்படி அரிசி மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்பு பனை ஓலைகளின் காதணிகள் மற்றும் கருப்பு நிற மணிகள் ஆகியவற்றை வழங்கும் திருமணமாகாத பெண்கள் அவர்கள் விரும்புகிற மாப்பிள்ளையால் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. திருமணமான ஆண்கள் தங்கள் பெண் எடுத்த வீட்டில் இருந்து அழைக்கப்படுறாங்க மற்றும் புதிய ஆடைகளை பரிசாக பெறுறாங்க. திருமணமான பெண்கள் தங்கள் பெற்றோரின் வீட்டிற்கு சென்று ஆடிப்பெருக்கிற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே அங்கேயே இருப்பாங்க. ஆடிப்பெருக்கு ஒரு நாள் கழிந்து அவர்கள் கணவருடன் திரும்பி வருகிறாங்க. பெண்கள் பொதுவாக முளைப்பாரிய தயார் செய்து காவிரி வணங்குறாங்க. இந்த ஆடி பெருக்கோட நன்மைகள் அப்படின்னா நல்ல அறுவடை, நிலையான நீர் வளங்கள் மற்றும் கவலை இல்லாத பருவமழை ஆகியவற்றை உறுதி செய்து செல்வம், கருவுறுதல் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை வழங்கும் மற்றும் நன்மைகளை. தமிழில் பெருக்கு என்பதன் அர்த்தம் பெருகிக் கொள்வதாகும். வருணனையும் தேவதைகளையும் வழிபடும் நாள் என்றும் நீருக்கு மரியாதை செலுத்தும் நாளாகவும் இந்த நாள் கருதப்படுது. உலகத்துல எத்தனையோ புனித நதிகளும் தீர்த்தங்களும் இருக்கு. அவற்றிற்கெல்லாம் இல்லாத தனிச்சிறப்பாக காவிரி நதிக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் 18ஆம் நாளன்று 18ஆம் பெருக்கு அப்படின்ற விழாவானது தமிழகத்துல மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. ஆறு பாயும் கரையோர பகுதிகளில் மக்களின் பயன்பாட்டிற்காக படித்துறைகள் அமைத்திருப்பாங்க. அந்த படித்துறைகள் 18 படிகள் கொண்டதாக இருக்கும். ஆடி மாதம் இந்த 18 படிகளிலும் மூழ்கிவிடும்.
மூழ்கிவிடும் அளவுக்கு புது வெள்ளம் கரை புரண்டு ஓடும். அந்த புது வெள்ளத்தை வரவேற்று ஒரு விழாவாக கொண்டாடும் எண்ணத்துல உருவானதே ஆடி 18ஆம் பெருக்கு. ஆடி பெருக்கு காவிரி நதியின் இரு கரைகளிலும் 18 முக்கியமான இடங்கள் உண்டென்று அங்கே 18 யோகியர்களும் மகரிஷிகளும் சித்த புருஷர்களும் பூமியின் அடியில பிருத்வி யோகம் பூண்டு தவம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆடி 18 அன்று யோகத்திலிருந்து மீண்டும் காவிரி நதியில் நீராடி தங்கள் தவ பயனை காவிரி நதியில் கலக்கும்படி செய்கிறாங்களாம். சித்த புருஷர்களின் சக்தி 18ஆம் பெருக்கு நாளில் காவிரியில் கலந்திருப்பதனால காவிரியானவள் அதிக சக்தியையும் புனிதத்தையும் பெறுறாங்க. ஆகவே ஆடிப்பெருக்கு அன்று காவிரியில் நீராடி வழிபட்டால் புனிதம் பெறுவதுடன் நாம் செய்த பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது.